இன்னைக்கு நாம இது பிரதமர் மோடியோட Varanasi பயணம், அப்புறம் Operation Sindoor அப்படின்னு சொல்ற ஒரு நிகழ்வு பத்தினது. இதுல இந்தியாவின் பாதுகாப்பு நிலைப்பாடு, நம்ம உள்நாட்டு ஆயுத பலம், பொருளாதார லட்சியங்கள் பத்தியெல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். ஆரம்பத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த Operation Sindoor பத்தியும் அப்புறம் இந்தியா மேல கை வச்சா தப்பிக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு கடுமையான எச்சரிக்கை பத்தியும் அந்த வீடியோ பேசுது. இதுல ஏப்ரல் 22 அன்னைக்கு பகல்காம்ல நடந்த ஒரு தாக்குதல் பத்தியும் குறிப்பு இருக்கு. அதுல 26 பேர் கொல்லப்பட்டதா வீடியோ சொல்லுது.
அந்த துயரமான சம்பவம்.
அதோட சேர்த்து மகள்களின் சிந்தூரத்திற்கு பழிவாங்கும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்ததாகவும் அது நிறைவேற்றப்பட்டதாகவும் ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. இது அந்த பகல்காம் தாக்குதலோட இதை இணைச்சு பேசுற மாதிரி ஒரு தோற்றம் வருது. இந்த மாதிரி உணர்ச்சிகரமான சொற்களோட தாக்கம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த Operation Sindoor, அப்புறம் சிந்தூரின் பழிவாங்கல், இந்த மாதிரி சொற்கள் ரொம்ப உணர்வுகளை தூண்டக்கூடியவை. இது பாதுகாக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நீதி கிடைச்ச மாதிரி ஒரு உணர்வையும் நாட்டோட பாதுகாப்பு உறுதிப்பாட்டையும் காட்டுற மாதிரி ஒரு செய்தியை கொடுக்க முயற்சிக்குது. அந்த ஆபரேஷன் சிந்தூர்னு சொன்னாலும் அதோட முழு விவரங்கள் என்னன்னு வீடியோல தெளிவா இல்ல. ஆனா இது வெறும் பாதுகாப்பு நடவடிக்கைங்கிறத தாண்டி ஒரு குறியீட்டு முக்கியத்துவம் இருக்கிறதா காட்டப்படுது.
அந்த பகல்காம் தாக்குதலுக்கான பதிலடியா
ஒரு பதிலடி மாதிரி இதை முன்வைக்கிறாங்க.
இந்த உணர்ச்சிகரமான விஷயங்களை தாண்டி நாட்டோட பாதுகாப்பு திறன் பத்தியும் இந்த ஆதாரம் பேசுது இல்லையா? முக்கியமா நம்ம உள்நாட்டு ஆயுதங்கள், வான் பாதுகாப்பு அமைப்புகள், நம்ம ஏவுகணைகள், ட்ரோன்கள் இதெல்லாம் பத்தி சொல்றாங்க. குறிப்பா அந்த பிரம்மோஸ் ஏவுகணை எதிரிகள் கிட்ட, முக்கியமா பாகிஸ்தான் கிட்ட ஒருவித பயத்தை ஏற்படுத்தினதா சொல்றது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். பாகிஸ்தான்ல பிரம்மோஸ் சத்தம் கேட்டாலே தூக்கம் வராதுங்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
இது தற்சார்பு இந்தியா, அதாவது ஆத்ம நிர்பர் Bharat கொள்கையோட ஒரு வெளிப்பாடா இதை காட்டுறாங்க. அதாவது ராணுவ துறையில இந்தியா தன்னம்பிக்கையோட இருக்குங்கிறத இது காட்டுது. பிரம்மோஸ் பத்தின இந்த குறிப்பான அழுத்தம் இந்த பகுதியில இந்தியாவோட ராணுவ நிலைப்பாடு எவ்வளவு வலிமையா பார்க்கப்படுதுங்கிறதையும் அதோட ஒரு மாதிரி உளவியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தவும் இது உதவுதுங்கிறதையும் இது காட்டுது. இது வெறும் டெக்னாலஜி பத்தி மட்டும் இல்ல, ஒரு மெசேஜ் சொல்றதும் கூட.
ராணுவ பலம் பத்தி இவ்வளவு அழுத்தமா பேசிட்டு உலக பொருளாதாரம் ஒரு மாதிரி நிலையற்றதா இருக்கிற சூழல்ல இந்தியா உலகத்தோட மூணாவது பெரிய பொருளாதாரமா மாறணும் இலக்கு வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இந்த இணைப்பு இது தற்செயலா இல்ல இதுக்குள்ள ஏதாவது நோக்கம் இருக்கா?
ராணுவ வலிமையும் பொருளாதார இலக்கையும் இப்படி இணைக்கிறது ஒரு தற்செயல் மாதிரி தெரியல.
அப்படியா?
ஆமா, உலகத்துல ஒரு நிச்சயமற்ற சூழல் இருக்கிறத பின்னணியா வச்சு உள்நாட்டு பாதுகாப்பையும் பொருளாதார வளர்ச்சியையும் ஒன்னா முன்னிறுத்துற மாதிரி ஒரு வியூகமா இது தெரியுது. அதாவது வெளியுலக சூழல் சரியில்லாதப்போ நாடுகள் அவங்கவங்க நலன்ல கவனம் செலுத்துவாங்க. அந்த வகையில இந்தியா தன்னோட பொருளாதார நலன்களை காத்துக்க ராணுவ ரீதியாவும் வலுவா இருக்கணும்னு ஒரு கருத்து இது மூலமா மறைமுகமா சொல்லப்படுது.
தேசிய பாதுகாப்பு, சில உணர்ச்சிகரமான வாக்குறுதிகள், அப்புறம் பெரிய பொருளாதார லட்சியங்கள், இது எல்லாம் எப்படி ஒன்னோடு ஒன்னு பிணைஞ்சு ஒரு முழு செய்தியா முன்வைக்கப்படுதுங்கிறத நம்மால புரிஞ்சுக்க முடியுது. இது இந்தியாவோட தற்போதைய முன்னுரிமைகள் என்ன, உலக அரங்கத்துல அது தன்னை எப்படி பாக்குதுங்கிறத பத்தின ஒரு சித்திரத்தை கொடுக்குது.
இப்போ நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. ஒரு நாட்டோட பாதுகாப்பு சம்பந்தமான உறுதிப்பாடுகளும் அதோட பொருளாதார கனவுகளும் இது ரெண்டும் எந்த அளவுக்கு ஒன்னோட ஒன்னு சார்ந்திருக்கு? அவை ஒன்றை ஒன்று பலவீனப்படுத்துதா இல்ல வலுப்படுத்துதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?